ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மத்தியானம் வந்து சமைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் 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 இந்த ஒன் வீக்காக போய் போய் வந்துட்டுருந்தேன். ரெகுலர் செக்கப்பு அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டுருக்கேன். இயர்லி ஒன்ஸ் ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக வந்து என்னை பாடாப்படுத்திகிட்ருக்குது. என் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயம், அதாவது வந்து டாக்டர் வந்து எனக்கு வந்து ஒரு சர்ஜரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செய்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. வேறு ஆப்ஷன் எல்லாம் இருக்கா எல்லாமே கேட்டு விசாரித்து பார்த்துட்டோம், எதுவுமே கிடையாது, பண்ணி தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இந்த த்ரீ ஃபோர் டேஸாக எனக்கு ஒரே டென்ஷனாகவும் ஒரு வித பய உணர்வுமாக இருக்கேன் நான். அது வந்து கொஞ்சம் மேஜர் சர்ஜரி தான். அதாவது வந்து டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏதோ சைடு எஃபெக்ட் ஆகாமல் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் நான் நல்லபடியாக அந்த சர்ஜரி பண்ணி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டலில் எல்லாம் கிளியராக கேட்டாச்சு. இன்னும் செகண்ட் ஒப்பீனியன் ஒன்று வாங்கணும் அப்படின்றதுக்காக வேறு சில இடத்துல கேட்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். சப்போஸ் அவங்களும் இதுவே சொல்லிட்டாங்கன்னா டெஃபினட்டாக பண்ணி தான் தீரணும். ஏன்னா வயசாகவும் பயமாக இருக்குது. ஒரே சின்ன வயசுனால் ஓரளவுக்கு ஒரு தைரியத்தோடு எல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நமக்கு அந்த இது இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று வந்தாலே ஒரு பய உணர்ச்சி கூடவே வந்துடுது. ஏன்னா நம்மளை நம்பி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம உயிரோட நல்லபடியாக வாழ்ந்து அவங்களுக்கு சேவை பண்ணக்கூடிய இடத்துல நம்மளை கடவுள் வச்சுருக்காரு. அதுக்காகவாவது நான் வந்து இதில் க்யூர் ஆகி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி என்னோடய சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்க அனைவருமே எனக்காக இவ்வளோ தூரம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங் நீங்கள் இல்லாமல் எல்லாருமே எனக்காக இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். வாங்க சமையல் பண்ணலாம். எப்பவுமே தெரியும் உங்களுக்கு, ஆல் இன் ஆல் எல்லாமே இந்த Mom sixty தான். அதனால் இப்போ சமைக்க போகிறேன். வாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பார்த்தீங்களா, மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாறை மீன் தெரியுதா பாருங்கள். டூ ஃபிஃப்டி கிலோ ஒன் தேர்ட்டிக்கு கொடுத்தாங்க. அரை கிலோ ஆனால் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. அது என்னவோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, பொழைச்சி போகட்டும். இப்போ வந்து நாலு மீன் ஒன் தேர்ட்டி. அப்போ என்னாச்சு பாருங்க, முப்பத்தி அஞ்சு ரூபா கிட்ட ஆகுது ஒரு மீன். ஒரு மீன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மாதிரி, தேர்ட்டி டூ ருபீஸ் மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எங்கள் வீட்டில் தான் தெரியுமே, மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க, மீன் தலையை சாப்பிட மாட்டாங்க, வெறும் பாடியை சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அப்படி போட்டு குழம்பு எனக்கு வச்சுக்கிட்டு மீதி அப்படியே ஃப்ரை பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே தெரியுதா பாருங்கள். நல்லா தலை பீஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நாலு இது வந்து வால் பீஸு எல்லாம் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்பவும் போல் நம்ம வந்து குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். எப்பவும் போல் மீன் குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். எந்த இது வடகம், வெந்தயம், சீரகம் பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு தக்காளி சின்னது, இது வதங்கட்டும். இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுருவோம். இது வதங்கட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே கூட்டி தாளிக்காத இப்படி வதக்கிட்டு எல்லாமே ஒன்றாவே சேர்த்துடலாம். இதில் சின்ன எலுமிச்சை சைஸ் புளி கரைச்சி விட்டுருவோம். ரொம்ப திக்காக இல்லாமல் தனியாக தான் விட்டுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கணும். ஏன்னா குழம்பு கொதிச்சு வரணும். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கணும், சின்ன ஸ்பூனு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வரணும் இல்லையா, அதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி. இப்போ இதிலே நம்ம உப்பு பார்த்தாச்சு. மீனெல்லாம் சேர்த்துடலாம் ஒன்றாவே. நாலு தலை சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு ஒன்றரை கத்திரிக்காய். குழம்புல கத்திரிக்காய் போட்டு வச்சு பாருங்கள். மீன் குழம்புல முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏரி மீனில் ரொம்ப நல்லாயிருக்கும் கடல் மீனை விட. நமக்கு அது கிடைக்காதனால நம்ம இதில் போடுறோம். இப்போ அப்படியே மூடி வச்சுடுவோம். நல்லா குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். எல்லாம் சரியாக மூடி வச்சுடுவோம். இப்போது இந்த மீனுக்கு வந்து மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், அடுத்து வந்து மிளகாய்த்தூள் முழுசாக ஒரு ஸ்பூனும் இன்னும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால, பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்றே போதும். காஷ்மீர் மிளகாய் பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு போகிறோம் உப்பு போகிறோம். நான் இது கூடவே இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். இட்லி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். இப்போ நேற்று தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ண பொடி இது வீட்டில். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம், அவ்வளோதான். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ். நீங்கள் வேணால் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் புளி தான் எப்போவுமே சேர்ப்பேன், இன்றைக்கி தான் நான் இப்படி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு காட்டுறேன். இந்த மசாலா போட்டு நல்லா பரட்டி வச்சாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது அந்த பொடி போட்டது. அப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஊறட்டா கொஞ்சம். இங்கே வந்து கடையிலேருந்து வந்து தான் நான் வந்து ரைஸை வந்து வேக வச்சுருக்கேன். இங்கே வந்து கேரட் வந்து பொரியல் தாளித்து விட்டுட்டேன். மிளகுத்தூள் உப்பு மட்டும் தான், வெங்காயம் போட்டு வதக்கி தாளித்து விட்டுருக்கேன். அதே போதும், வேறு காரம் எதுவுமே நான் சேர்க்கலை. வெந்தவொடனே ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பக்கம் மீன் வந்து ஃப்ரைக்கு போட்டாச்சு. அடுத்து இங்கே வந்து நம்மளோட பாறை மீன் தலை போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இங்கே வரும் சூப்பராக நல்லாயிருக்கும் வாசனையாக. கத்திரிக்காய் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே வந்து பாறை மீன் வறுவலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். இந்த ரைஸும் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இங்கே காய்கறி கழிவெல்லாம் ஊற்றிட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சிடலாம். வாங்க லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இங்கே வந்து சாதம், இது கூட வந்துட்டு ஒரு முட்டையை வேக வச்சுட்டேன் பொண்ணுக்காக அது. அடுத்து வந்து இங்கே வந்து நல்லா பாறை மீன் குழம்பு வச்சுருக்கோம். கத்திரிக்காயெலாம் சேர்த்துட்டு பாறை மீன் தலையை தான் வச்சு குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே வந்து கேரட்டு பொரியல் பண்ணிருக்கேன். அடுத்து இங்கே வந்து பாறை மீனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து ரசம் இருக்குது, வீட்டில் வர ஊற்றின தயிர் இருக்குது. இதுதான் லஞ்சு. வாங்க உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். சாப்பாடு போட்டு வந்தாச்சு. மீன் குழம்பு, சாதம், மீன் வறுவல், பாறை மீன் கொடுத்தால பாறை மீன் இது வறுவல், கேரட்டு பொரியல். இப்போ சாப்பிட்லாம். இப்போ செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மீன் எடுத்திருக்கேன், குழம்பு மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கும். குழம்பு சாதம் ஒரு ஒன்றை நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. இந்த செகண்ட் எடுக்கிறேன். மீன் குழம்பு நல்லாயிருக்கு. வந்து நான் ரசம் போட்டு வந்துட்டேன். மீன் வந்து வறுத்த மீன் வந்து எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பொடி போட்டு செஞ்சோம் இல்லையா, இட்லி மிளகாய் பொடி, அதனால் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சாப்பிட்டு பார்ப்போம். மீன் சூப்பராக இருக்குது. மேலே வந்து அந்த மறு மறு மறுன்னு அந்த மிளகாய் பொடியோட இந்த வாசனை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். போகிறேன், அப்புறம் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.